Welcome to vlog பண்றோம். இப்போ பார்த்தீங்களா, சமைக்கிறதுக்காக விறகு வாங்கிட்டு வர சொன்னால் நம்மளே வந்துட்டு விறகு கட் பண்ண சொல்லிட்டானுங்க. ஸோ அதனால எங்களுக்கு விறகு கிடைக்கல. கிடைச்ச விறகுலாம் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஏன்னா சாப்பாடு சும்மா வர போகிறது கிடையாதுல்ல, சமைச்சாதான் வரும். அதுக்கு அடுப்பு வேணும். அடுப்பு மட்டும் இல்லை, விறகும் தேவைப்படுது. சரிங்களா? இதில் நான் மட்டும் விறகு வெட்டல, என் கூட இருக்கிற எல்லா பசங்களும் விறகு வெட்டுறானுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா விறகு தேடிட்டு இருக்கான், எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விளாக் சேனல் எதுக்காக அப்படின்னா சும்மா ஃபன்னாக இருக்கணும் எல்லாமே.
கிளாரிட்டியா இருக்கா?
ஏய், என்ன ரெண்டு இடத்துல தோடுறீங்க?
ஒன்று பிரியாணிக்கு, ஒன்று இதுக்கு.
அங்க எங்க தோன்றீங்க? இந்த பக்கம்டா.
போட்டு விடு, அந்த பக்கமா?
ஏய், இங்கே போடுங்கடா, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க.
இதில் வச்சிருவோமா அடுப்பா?
ஏய் அங்கே என்ன இருக்கு? ஹீட்டாக இருக்குண்டா, ஹீட்டாக இருக்குண்டா.
அதான் இந்த பக்கம்டா.
அப்படி வச்சிருங்கடா, அது இதில் வச்சுக்கடா.
இங்க பாரு, இப்ப அங்க இருந்து காத்து இந்த பக்கம் அடிச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
வந்துரு,
இங்க உட்கார்ந்துருக்க இடத்துக்கு தான் வரும் புகை மொத்தமும்.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. ஏய் இப்படி வச்சுக்கடா, இது பூரா
இங்க வீடா இந்த இடம் அதுக்கு தான் சுத்தம் பண்ணி வச்சாங்க.
அருவா குண்ணா லைட்டா புளி வெட்டிடுங்களா?
அருவா அருவால போய் எடுக்கிறேன்.
ஆறாயிரத்துல வந்ததா?
ஆமாம்.
பாண்டி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் பாண்டி. போன விளாகில் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம நம்ம ஃபன் விளாகுக்கே இவன் தான் அடித்தளம். கருக்குவேல் சப்ஸ்கிரைப் ஹாய் சொல்லு.
நீங்க அதை விடுங்க, சமைக்கிறது என்ன பண்றது சொல்லுங்க.
நான் கோபால் என்ன கோபால் என்ன பண்ணுறான்?
அந்த எடுப்பான் பாரா, சொல்றா என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு.
கோபால் என்ன பண்ணுறான்?
முதல்ல சுத்தம் பண்ணி வச்சிருவாங்க.
டேய் ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டுடலாமா?
அது நாங்கள் பண்ணிக்கிறோம். அது மட்டும் என்ன பண்றது?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட், நம்மளை நம்பி நம்ம பசங்க வந்திருக்கானுங்க. ஸோ அதுக்காக யாரும் வந்துட்டு சாப்பாடு செய்யும் போது பசியோடு செய்யக்கூடாதுல்ல. ஸோ அதனால எங்க ஒய்ஃபு எனக்காக எங்க பசங்களுக்காக சுட சுட மீன் குழம்பு பண்ணி சாப்பாடு வந்திருக்குது.
வாவ், சூடா அனல்
சரிங்களா?
சாம்பார் சாதனா
பறக்குது.
மோந்து பாடுறா. சரிங்களா? இதெல்லாம் நாங்க ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளாக் பண்றோம்.
உண்மைகள் எங்கே? பொய்களுக்குள்ளே நன்மைகள் எங்கே? தீமைகளுள்ளே. யாரென்ன சொன்னாலும் யாரென்ன செஞ்சாலும் சொந்தமும் வண்ணமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும்.
இல்ல தெரியுமா? தெரியுமா?
காய்கறி
டேய் போதும், நான் போடா. டேய்
இருக்கிறதே இவ்வளவுதான்.
சைடில் ஃபுல்லாக போடுறா. வட்டோட வச்சு பார்த்தியா? வட்டை
அதுக்கு தான் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டாங்களா?
காரா பேசாத.
ஆஹா, எத்தனை கிலோ கறி?
மூணு கிலோ.
மூணு கிலோ அரிசி.
அரிசி மூணு கிலோ.
அரிசி களி அரிசி மூணு கிலோ, க கறி மூணு கிலோவா?
ம்
ம்
எடுறா எடுறாங்க.
கடைசியாக
நான் இவன் சொன்னா கரெக்டாக இருக்கும். நான் மசாலா போட்டு இதில் ஊற வச்சுட்டு பரட்டி அதில் வச்சிருவோம்.
பரட்டிட்டு அதுல வச்சிருவோம்ண்ணா.
வச்சு ஊற வச்சிரு, ஊற தனியாக வச்சிருத. தண்ணி தண்ணி இருக்கு போறியா?
ஏய் ஏய் கற்கே
மீன் எத்தனை கிலோடா? மீன் கிலோ சைஸா? மீன் எத்தனை கிலோ?
வா.
மூணு கிலோ.
மூணு கிலோ மீனா?
ஆமா.
போடு.
தக்காளி நான் போய் அழைச்சிட்டு வந்துட்டா.
கோபால் வேலை இல்லை, நீ எல்லாம் கூட உட்காந்து உரி வா.
என்னடா என்னாச்சா?
தக்காளி கட் பண்ணாரு.
அதுக்கு தான் தட்டு வேணும்ல.
சென சென விடு போதும்.
அது கழுவு வேண்டாமா?
அது சென வேணா.
ஏ செனை தின்னலாம். மீன் முட்டை, மீன் முட்டையில ஆம்லெட் போடுவாங்க தெரியுமா?
அதெல்லாம் தனியா துவைக்கிறியா? அதெல்லாம் தனியா துவைக்காத.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
அப்படிலாம் இல்லைண்ணா,
வியூஸ் பார்ப்போம், வியூஸ் வரும்.
இது யா எவன் வாங்கிட்டு
யூஸ்லாம் ஒன்றும் இல்லை.
முந்நூறு வியூஸ் தாண்டும்.
வந்தது?
சப்ஸ்கிரைபர் சந்தோஷமா இருக்கணும், ஃபன்னாக சிரிச்சிட்டு இருக்கணும் எப்பவுமே.
என்ன
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அப்பா.
என்ன அஞ்சு வாங்கி தருப்பாங்க.
கிலோ வாங்கிட்டு வர சொல்லுச்சு. எவ்வளோ கிராம் பாக்கெட்டு?
ஆ அவர்கிட்ட கேட்டேன், அவர் என்ன சொன்னார்னா அதுக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, சரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, வெறுதா பண்ண நல்லா இருக்காது பண்ணாருங்க. அண்ணன்
மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருந்தான்டா. இவ்வளோ இருக்குடா, கம்மியாக இருக்கு.
அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா? போதும்.
அதனால தான் நூறு கிராம் பாக்கெட் சொன்னேன்.
ஏன் அவர் அதான்டா சொன்னார், நூறு கிராம் தான் சொன்னேன்.
இது இருபது கிராம்டா.
மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்கிற மாதிரி?
ஏய், சிக்கன் பொடி எதுக்குடா வாங்கியிருக்க? அது ரெண்டு தட்டுறா, சிக்கனே இல்ல பொரிக்கிறதுக்கு.
சிக்கன் மசாலா, கபாப் மசாலா கொஞ்சம் போட்டு விடு.
மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்கு இருபது கிராமில்?
அஞ்சு பாக்கெட் தான் இருக்கு.
ஆ ஐ ரெண்டு பத்து.
மொத்தமாகவே நூறு கிராம் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன்.
ஆமாம்
நான் நூறு கிராம் பாக்கெட்டு நாலு ரெண்டு மூணு சொன்னேன்.
ஐநூறு கிராம் போட்டு வந்திருந்தேன். அவர்கிட்ட ஐநூறு கிராம் ஆறு ஆறு கிலோ வேணும்ண்ணே அப்படின்னேன். இல்லைப்பா நீங்கள் இதை போட்டு இது கூட தனி மிளகாத்தூள் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
நூறு கிராம் பாக்கெட்டு
இது எல்லாமே
அது அது ஒரு பாக்கெட் எத்தனை கிலோ வரும்? அரை கிலோ கணக்கு.
இருபது கிராம் தான் இருக்கு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு
கிளைமேட்டும் நல்லா இருக்குண்ணா, வெயில் அடிக்காம ஜில்லுன்னு.
இருக்கா?
ஜில்லுன்னு இருக்கா?
நேற்று அடிச்சதா ஈவினிங்க அது மாதிரி அடிச்சிருந்தோம். என் கூட யாரா வந்தது? நீ தானே வந்த?
அந்த என்ன பிரச்சனை? என்னாச்சு? Wow, leg piece.
இதை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் இப்படியா இப்படியா.
இது வந்து புடி கையை பிடிச்சி கீழே இருக்கு அப்படிங்கிறோம்.
ம் பண்டிந்தா
நான் திம்மா நீ திம்பியா?
நான் தின்னு, நான் தின்றேன்.
தின்னலண்ணா தின்னலண்ணா.
நீ தின்னு, நான் தின்றேன்.
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற நீ திரும்ப திரும்ப.
தின்னலன்னா அந்த தண்ணி கல் அள்ளி விட்டுரு. எனக்கு நீச்சல் தெரியாது.
யாருக்கு?
அந்த அந்த தண்ணியில் அந்த தண்ணியில் தள்ளி விட்டுரு.
நீ கீழே இறங்கி தண்ணியில் இறங்கியா?
கருக்கு இது பச்சையா திம்பியா கருக்கு?
ஆ கொடு.
இந்தா.
இவர் வந்து வந்து பச்சையா திங்க போறாரு கறியை. எல்லாரும் பாத்துங்க.
ஆ அந்த அலச
பச்சை கறியை வந்து திங்க போறாரு, பாத்துங்க பாத்துங்க.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகே.
இந்த நான் சொல்கிற பீஸ் பச்சை பார்த்துக்கலாம். இது ஒன்றும் சிக்கன் தான், ரொம்ப
இது பெருசா இருக்கதா அவர் திங்க மாட்டாராம் அவரு.
சாப்பிட்றேன்.
ஆனா சாப்பிடுவாராம்.
எல்லா கறியும் ஒன்று தான். நம்ம வேக வச்சு திங்கிறோம், வேக வச்சு வேக வைக்காம திங்கிறோம் தான்.
எல்லா கறியும் ஒண்ணுதான் திம்பாராம்.
ஒழுங்கா சாப்பிடு. இந்த கறி இது இதுவும் கறியாக தானே இருக்குது, அப்புறம் என்ன?
இந்தா இது சாப்பிடுங்க.
சாப்பிட்டுக்கோங்க. பச்சை கறி தான், ஒன்றும் இது வெறும் கோழிக்கறி தான், வேறு ஒன்றும் இல்லை. அசிங்கமாக நினைக்காதீங்க, கோழிக்கறி தான். நீங்களே பாருங்கள்.
வேற என்னதான் அசிங்கமா நினைக்க போறேன் நான், சொல்லுங்க.
இல்ல இல்ல திங்கவே இல்ல, அது ஒருக்கு கறி.
கண்ணு மட்டும் தான் காமிச்சேன்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
இது எதுக்கு நோண்டாருன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. எதுக்கு
மீன் பொறிக்க.
இங்கேயா?
இது உள்ள போட்டு மீன் பெருக்கி விடுவான்.
மீனுக்கு இனப்பெருக்கமே இவனை வச்சு தான் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்காங்க.
ஏய் பண்ண ஊரா ரொம்ப ரொம்ப ஆழமானா தட்டு சின்ன அது சின்ன போதும்டா போதும்
விஜய் கமலி விஜய்
மட்டலுக்கு ஒரே குத்த கொத்திரு மத்துக்கோ.
போதும்டா விட்றா போதும்டா போதும்.
ஏய் விறகு பத்தாதுடா, பேத்துட்டு வந்து வச்சுங்கடா. ஏய் அங்க என்ன பண்ற?
மீனுக்கு
என்ன மீனுக்கு என்ன பண்ண போற? மீனுக்கு
மீன் வறுக்க
கடுமையான உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி.
மீன் வறுக்க என்ன பண்ண போறீங்க?
ஆழம் போடாதடா.
தனியா போட போறாங்களாமே அங்க.
ஒரே இடத்துல எப்படி எல்லாத்தையும் இங்கிட்ட வார்த்தை
சரி சரி போடு போடு.
முடிச்சிட்டு இது வரைக்கும் இது ஊர்னா தான் நல்லா இருக்கும்.
ஊருடா தனித்தனி அடுப்புல பண்ணிக்கலாம்னு சொல்றான்.
சரி ஓகே பண்ணி நீ. அதுக்கு அப்படியே எங்கடா போட வேண்டியதானே, இங்கேயே போடுவேன்.
அண்ணா அங்கெல்லாம் ஒண்ணும் செய்யாதுண்ணா.
ஊரை செத்து சாச்சா இதுல.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria. Plata o plomo. Plata o plomo. Plata o plomo. Plata o plomo. Plata o plomo.
பாடி இன்னைக்கு வந்ததுலேருந்து இவன் இந்த வேலை மட்டும் தான் பார்த்துக்கலாம்.
கிருஷ்ணா.
ம்.
ஏய் அது ஒரு ஒரு போட்டோ எடுறா.
பேக்ல கிடக்கும் பாரு. எங்க
மாறினே இருக்குது.
கீழே கீழே உட்காந்து கொட்டான். என்ன இப்ப?
கழுவதுக்கு தானா?
ஓ ஓன்னு கத்துதாங்க.
நீ சோத்துலயும் அப்படி என்னடா போடுவ?
உப்பு தானே.
ம்
அப்போட சொரணம் இல்லை அந்த நாய்க்கு.
ஏன் அந்த உப்புல காரம் கம்மியா தான்டா இருக்கும்.
உப்புல காரம் கம்மியா இருக்குமா?
காரம்னா அதோட காரம்.
யார் சாமி நீ?
போயிட்டா கிழிச்சிட்டு
என்னாச்சு?
அடிபட்டது லைட்டாக குத்தி எலும்பு குத்தி
எலும்பு குத்திச்சா?
அது கிழிஞ்சு திருநெத்தி.
காட்டு. இங்க.
நாலு கால் இருக்குல்ல,
நாலு கால் இருக்கா?
ஏய் லெக் பீஸ் நாலு தான் இருக்கு. அடிச்சு பிடிச்சிக்காம இருக்கு.
லெக் பீஸ் சண்டை இருக்கு நீ கண்டிப்பா.
உடஞ்சிரும்னு நினைக்கிறேன் லெக் பீஸு.
கத்தி வச்சு கட் பண்ணீங்களா?
வேணாம் வேணாம், இன்னும் உடஞ்சிரும், அது அடையாளமே இல்லாமல் போயிடும்.
இவன் வந்து பீஸுக்கு செய்கிறானா இல்லை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ட்ரை பண்ணுறானா எனக்கு ஒன்றும் தெரில.
ஃப்ரை பண்ணுற மாதிரி
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மினிட் கொடுத்துருங்க, நல்லா இருப்பீங்க.
நான் ஒரு பீஸை தனியாக எடுத்துக்க போகிறேன்.
பச்சையாக தின்ன.
இது கவுச்சடி ஏன் இருக்கா?
அப்படியே தட்டை தூக்கிட்டு ஓட போகிறேன் பாருங்க.
இந்த பீஸு செம்மையாக இருக்கும்.
அப்படியே வச்சுக்கலாம், போட்டுருவோம்.
எதுடா
ஃப்ரை பண்ணோம்னா விங்ஸு இப்படி ஒரு அழுத்த அழுத்தினோம்னா ஃபுல்லாக வெளில வந்துடும்.
விங்ஸு
மயனஸோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்,
சாப்பிட்ருக்க போல. ம்
ம் முடிஞ்சு நண்பர்களே.
இது போய் அங்கே கழுவிட்டு வரேன்.
அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ண முடியும்?
பார்த்து கழுவிட்டு வா, கீழே வந்துடாத.
கழுவணுமா? அந்த தண்ணி சரி கழுவு ஊற்று.
நீ தான் தெரியுமே, அப்புறம் என்ன போ. எடுத்துட்டு வாங்கடா, அதை எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, அங்கே எடுத்துட்டு வாங்க.
ஊறட்டுமா? இங்கே எடுத்து வந்து
கடாய் அங்கே எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. இங்கே தனியாக அங்கே உள்ள உள்ள என்ன ஆள் இருக்கு
இன்னும் வேலை இருக்கு தம்பி, இன்னும் கழுவணும். என்ன சும்மா ஃப்ளாஷ் இருக்கு பாரு.
பண்ணி. ஏ அப்படி அது சித்து, விஜய் சித்து அது.
எப்படி எப்படி பாபா பாபா
அப்படி இல்லை தம்பி, இப்படிப்பா பாபா கிடையாது.
இல்லையா? இதுதான் நம்மளோட வாக்கோட சிம்பிள்.
சட்டி வாங்கிட்டு வந்தீங்களே.
நம்ம பிளாகோட சிம்பிள் இதுதான்.
இந்த இடத்த சூஸ் பண்ணதுனால இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல தான் சமைக்கிறோம். இந்த இடத்துல தான் வந்துட்டு பிளாக் பண்றோம். பாய்.